ஏன் கர்த்தர் தமது இந்த பாடுகளின் மூலமாகவும் தமது மரணத்தின் மூலமாக தான் இந்த மனுஷனுக்கு இந்த ரட்சிப்பை கொடுக்கணுமா? ஏன் இப்படியாக ஒரு பாதையை அவர் ஏற்படுத்த வேண்டும் என்கிறதான ஒரு கேள்வி அநேகருக்கு உண்டாகும். ஏன் என்று சொன்னால், இந்த ஜீவாதிபதி, இந்த ரட்சிப்பின் அதிபதி, ரட்சிப்பின் அதிபதியும் சரி ஜீவாதிபதியும் சரி ஒரே காரியத்தை தான் குறிக்கிறார். ரட்சிப்புனா எதுல இருந்து கொடுக்கிறாரு? நம்முடைய ஆத்துமாவை விடுதலையாக்கி அதை காக்கிறவர், அதை ரட்சிக்கிறவர், அதற்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறவர் என்ற அர்த்தம் அல்லவா? அப்ப ஜீவாதிபதி, இந்த ஜீவாதிபதி ரட்சிப்பின் அதிபதியாக பாடுகளினாலே நமக்கு நித்திய வாழ்வை அவர் உண்டு பண்ணுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த ஜீவாதிபதி ரட்சிப்பின் அதிபதியாக வெளிப்பட்டு தம்முடைய பாடுகளின் மூலமாக இந்த மனுஷர்களுக்கு, அதாவது யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நித்திய வாழ்வை கொடுக்கிறதாக வேதம் சொல்லுகிறது. எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே வாசிக்கிறோம், ஏனென்றால் தமக்காகவும் தம்மாலேயும் சகலத்தையும் உண்டாக்கினவர், வேறொருவரால் அல்ல. வேதத்தில் நீங்க வாசிக்கிறீங்க, தேவன் இயேசு Christ வை கொண்டு எல்லாவற்றையும் உண்டாக்கினார் என்று சொல்லி நீங்க வாசிக்கிறீங்க. உண்மைதான். அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? எபிரேயர் 2:10 சொல்லுகிறது, தமக்காக தம்மாலே சகலத்தையும் உண்டாக்கினார், வேறொருவரால் அல்ல, தம்மை கொண்டுதான் அவர் எல்லாவற்றையும் உண்டாக்கினார் என்பதாக வேதம் பேசுகிறது. தமக்காகவும் தம்மாலேயும் சகலத்தையும் உண்டாக்கினவர் அநேகம் பிள்ளைகளை மகிமையிலே கொண்டு வந்து சேர்க்கையில் அவர்களுடைய ரட்சிப்பின் அதிபதியாக, அப்படி என்று சொன்னால் அநேக பிள்ளைகளை மகிமையிலே கொண்டு வந்து சேர்ப்பதற்காக இந்த ஜீவாதிபதி ரட்சிப்பின் அதிபதியாக, அல்லது இந்த சிருஷ்டிகர் உண்டாக்கினவர் அந்த பிள்ளைகளை மகிமையிலே கொண்டு வந்து சேர்ப்பதற்காக ரட்சிப்பின் அதிபதியாக, அவர்களை ரட்சிக்கும் அதிபதியாக, ரட்சிப்பை கொடுக்கும் அதிபதியாக, அதிகாரம் உடையவராக அவர் வெளிப்படுகிறார். அப்படி வெளிப்படும் பொழுது இந்த ரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவங்களினாலே பூரணப்படுத்துகிறது அவருக்கு ஏற்றதாயிருக்கிறது. வேற யாரோ இந்த காரியத்தை செய்யல, அவரே இந்த மனிதருக்காக யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அவர்களெல்லாம் ரட்சிக்கப்படும்படியாக தானே இந்த காரியத்தை அவர் செய்தார் என்று சொல்லி இந்த வார்த்தை சொல்லுகிறது. அப்ப ரட்சிப்பின் அதிபதியினுடைய பாடுகள் விசுவாசிக்கிற மனுஷனுக்கு அது நித்திய ஜீவனை கொடுக்கிறது. அதே மாதிரி இந்த ரட்சிப்பின் அதிபதியினுடைய மரணத்தினால மரணத்தின் அதிபதியான பிசாசுக்கு நித்திய அழிவு உண்டாகிறது. நல்லா புரிந்து கொள்ளணும். இந்த ரட்சிப்பின் அதிபதியினுடைய பாடுகளினாலே விசுவாசிக்கிற மனுஷனுக்கு நித்திய வாழ்வு. இந்த ரட்சிப்பின் அதிபதியினுடைய மரணத்தினாலே ஒன்று பாடுகள், இன்னொன்று இந்த ரட்சிப்பின் அதிபதி மரித்தார் என்று சொன்னால், அதாவது அந்த சரீரத்தை நமக்காக ஒப்பு கொடுத்தார் என்று சொன்னால், அந்த ரட்சிப்பின் அதிபதியினுடைய மரணத்தினாலே மரணத்தின் அதிபதியாக அதிகாரியாக ஒருவன் காணப்படுறான் பாருங்க, அவனுக்கு நித்திய அழிவு உண்டாகிறது. இதை வேற யாருமே செய்ய முடியாது. இப்படியாக தான் தேவன் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் இந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்பதால் அவர் மனிதனுக்காக அவர் ரட்சிப்பின் அதிபதியாக ஜீவ அதிபதியாய் காணப்படுகிற அவர் நமக்காக ரட்சிக்கும்படியாய் இப்படி மனுஷனாக வெளிப்பட்டார். 14வது வசனம் எபிரேயர் 2:14 வாசிக்கலாம். ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். இந்த பிள்ளைகள் இப்படியாக அவரால் உண்டாக்கப்பட்டிருக்கிறபடினால் இந்த விழுந்ததான இந்த பிள்ளைகளை விசுவாசிக்கும் பொழுது கிருபையினால் அவர்களை மீட்கும்படியாக அவர் இப்படியான ஒரு வழியை அவர் தெரிந்து கொண்டார். அவர் நியமித்த வழியாய் அது காணப்படுது. பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியான பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கு இது அவசியமாய் காணப்படுகிறது என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப இவர் ஜீவாதிபதி, மரணத்துக்கு அதிபதியாய் ஒருவன் காணப்படுகிறான். யார் தெரியுமா? அந்த பிசாசு மரணத்திற்கு அதிகாரியாக அதிபதியாய் காணப்படுறான். அப்ப தம்முடைய மரணத்தினாலே அவர் அவனை அழிக்கும்படிக்கு இப்படியாக வெளிப்பட்டார். காரணம் என்ன தெரியுமா? பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களானபடியினால மனிதனாக அவர்களைப் போல அவர் தோன்றி வெளிப்பட்டு மரணத்துக்கு அதிகாரியான பிசாசானவனை தமது மாம்ச மரணத்தினாலே அவர் அழித்தார் என்று வேதம் சொல்லுகிறது.